திருவெம்பாவை ஐந்தெழுத்து எனும் வேதத்தின் சாரத்தின் பொருள் என்ன? அதை சொல்வதால் என்ன பயன்? ஐந்தெழுத்து ஜீவன் உருக ஜபித்து சிவத்தோடு கலந்தவர் அநேகமாக இருந்தார்கள். அதிலே தலை சிறந்த நாயன்மார் என்றால் அது சோமாசி மாற நாயனார் என்று சொல்லலாம். அந்த சோமாசி மாற நாயனார் அவர் என்ன செய்தார்? அது ஏன் இந்த மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை 13வது பாடலை குறிப்பிட வேண்டும் என்று மாணிக்கவாசகர் சொல்றார் என்றால், தோழிகள் சிவனை அடைய வேண்டும், சிவனை தொழ வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் இந்த பாடலோடே அந்த நாயன்மாருடைய சிவனுடைய சேவை பக்தியை அவர் நினைவூட்டுகிறார். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைப்போதாள் அங்கும் குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலக்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைத்த பொங்கு மடுவில் புகைப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்ப கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கயம் பூமணல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு மாணிக்கவாசகர் அருளியிருக்கிறார். அதாவது கருமை நிற குவளை மலர்கள் இந்த குளத்திலே மத்தியிலே மலர்ந்து கிடக்கிறது. அதன் அருகிலே சிவந்த நிற தாமரை மலர்களெல்லாம் விரவி கிடக்கிறதாம். இதை பார்க்கும் பொழுது என்ன சொல்கிறார் மாணிக்க வாசகர்? அம்பிகையும் ஈசனும் கலந்து நிற்பது போல காணப்படுகின்றதாம். அம்பிகையானவள் கரிய நிறமுடையவள், ஈசனானவன் சிவந்த நிறம் திருமேனியை கொண்டவர். இரண்டையும் கொண்டது இந்த தடாகம் என்றே நமக்கு தோன்றுகிறது. நீர் காக்கைகளெல்லாம் இங்கு மிதக்கிறது. உடலும் மனமும் கொண்ட அசுத்தங்களை களைந்து கொள்ள மக்கள் வருகிறார்கள். அவர்களால் தடாகம் எங்கும் ஐந்தெழுத்து மந்திரத்தை எழும்புகிறது. இந்த குளம் ஈசனையையும் அம்பிகையையும் போல தோற்றமளிக்கிறது. மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக தடாகத்திலே சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென குரல் எழுப்ப, ஆனந்தத்தில் மார்புகள் விம்மி தடாகத்திலே மத்தியில் சென்று மகிழோடு நீராடுவோம் வா என அழகிய தோழியே அதிகாலையிலே எழுந்து வா.
அப்படின்னு மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். புற அழுக்கை சுத்தம் செய்வது தடாகம். அந்த குளத்திலேயே நாம் நீராடினால் உடம்புல உள்ள எல்லா அழுக்குகளுமே சுத்தப்படுத்திடும். ஆனால் மனதுக்குள்ளே இருக்கிற அக அழுக்கை நீக்குவது எது? நமச்சிவாய எனும் ஐந்தெழுத்து என்கிறது இந்த பாடல். சொற்றனை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே என்று சொல்கிறார். எத்தனை பெரிய துன்பம் வந்த போதிலும் அதினின்று நம்மை காப்பது நமச்சிவாய மந்திரமே. கோவிலுக்கு மதில் சுவரைப் போல நம் ஆன்மாவுக்கு அரணாக நிற்பது நமச்சிவாய மந்திரமே. நான்கு மறைகளின் ரத்தின சுருக்கமே நமச்சிவாய மந்திரம். எல்லாவித மந்திரங்களும் தோன்றியதும் விளக்குவதும் ஐந்தெழுத்தாலே என்பது திருமுறைகள் சொல்லும் பாடம். எல்லா விளக்கும் விளக்கல்ல அக இருளை விரட்டும் நமச்சிவாய மந்திரமே திருவிளக்கு என்கிறது. நல்லக விளக்கது நமச்சிவாயவே எனும் திருமுறை வரியது. இப்படி நாளும் நமக்கு நல்லது செய்கின்ற நமச்சிவாய மந்திரத்தை மார்கழி நன்னாளிலே அதிகாலையிலே ஜபிப்பது நலம் தரும். இந்த ஐந்தெழுத்து ஜீவன் உருக ஜபித்து சிவத்தோடு கலந்தவர் அநேக பேர் இருக்கிறார்கள். அதிலும் தலை சிறந்தவர் நாயன்மார் யார் என்றால் அது சோமாசி மாற நாயனார் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த சோமாசி மாறநாயனார் யார்? அவர் ஏன் இந்த சிவபக்தர்? 63 நாயன்மார்களிலே அவரும் ஒருவராக அந்த சிவனை கட்டித் தழுவி சிவனாகவே வந்து அவருக்கு அருள்பாலிக்கிறார். எல்லா உயிர்களிலுமே உறைபவன் ஒருவனே அப்படின்னு வேடனாக வந்து சோமாசி மாற நாயனாருக்கு அருளிய ஈசனுடைய கதை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அத்வைதம் என்றால் இரண்டு அல்ல என்று பொருள். பரமாத்மா ஜீவாத்மா என்று இரண்டு இல்லை. எல்லா ஜீவாத்மாக்குள்ளும் உறைபவன் அந்த பரமாத்மாவே என்பதுதான் அத்வைதத்தின் சாரம். வேதத்தின் மையமாக விளக்கும் ருத்ரம் இதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. அதை மெய்ப்பிக்கும் வண்ணம்தான் ஈசன் பல்வேறு திருவிளையாடல்களை நிகழ்த்துகிறார். அப்படிப்பட்ட ஒரு திருவிளையாடலே சோமாசி மாறநாயனாருக்கு அருளிய திருவிளையாடல்.
பிறப்பால் பேதமில்லை, அத்வைதம் விளக்கும் வாழ்க்கை நெறி. காலப்போக்கிலே இது மறைந்து வர்ணங்களும் சாதிகளும் தோன்றி மக்கள் வாழ்வை பிளவுபடுத்த தொடங்கிவிட்டார்கள். கருணையின் வடிவான ஈசனே மக்களுக்கு உண்மையை உணர்த்தும்படி பல நல்ல தருணங்களிலே நேரில் தோன்றி அறிவுறுத்தினார். சகல ஞானங்களும் கைவரப்பெற்ற ஆதிசங்கரருக்கு மனிதர்களுக்குள் வர்ணபேதம் இல்லை என்பதை நேரிலே தோன்றி விவாதித்து அருளினார். அதுபோன்று ஈசன் நடத்திய மற்றொரு திருவிளையாடலே சோமாசி மாறநாயனாருக்கு அருளியது. ஈசன் அந்த சோமாசி மாறநாயனாருக்கு காட்சி தந்தார். எப்படி அதை சோதிக்க வந்தவர்தான் ஈசன். சோமாசி மாறநாயனார் திருவாரூரில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர் அவர். அந்தன குலத்தில் தோன்றிய சோமாசி உலக நன்மைக்காக வேள்விகளை மட்டுமே செய்வார். அவர் மனதில் சோம யாகம் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. தவறாது மழை பொழியவும் உலகம் செழிக்கவும் செய்யப்படும் யாகமே சோமயாகம். சோமயாகத்தினுடைய இறுதியிலே சமர்ப்பிக்கப்படும் அவிர்பாகத்தை ஈசனே வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆவல் அவருக்கு ஏற்பட்டது. அப்படின்னு அவர் எதிர்பார்த்தார். ஈசன் வந்து தான் பெறணும், அது வரைக்கும் நான் அந்த யாகத்தை செய்து அந்த அவிர்பாகத்தை ஈசனே வந்து பெற்றுக்கொள்ளும் வரை நான் காத்திருப்பேன் என்பது போல அந்த நிகழ்ச்சி நடத்துகிறார் சுந்தரர். திருவாரூர் தியாகராஜ பெருமானிடம் நட்பு பாராட்டி பழகுபவர் என்பதனை சோமாசி அறிவார். அவர் பாதம் பணிந்தால் ஈசனை அணுக முடியும் என்ற எண்ணத்திலே சுந்தரரின் நட்பை பெற முயன்றார். தினமும் அவருக்கு தூதுவளை கீரையை பறித்து பறித்து பரவை நாச்சியாரிடம் தருவார். அவரும் கீரையை சமைத்து போட, தினமும் உனக்கு இந்த கீரைதான் தருபவர் யார் என்று கேட்டார் சுந்தரர். அப்போது பரவை நாச்சியார் சோமாசி மாறநாயனாரை அறிமுகம் செய்து வைத்தார். அவர்தான் தினம் தினமும் கீரை பறித்து தருகிறார் என்று அறிமுகப்படுத்துகிறார். பணிந்து நின்ற சோமாசி மாறநாயனாரை கண்டு மனம் கசிந்த சுந்தரர், உங்களுக்கு வேண்டுவது என்ன என்று கேட்டார். சோமாசி மாறநாயனாரும் தான் செய்ய இருக்கும் சோம பாகத்தின் அவிர்பாகத்தை அந்த ஈசனே வந்து பெற்றுக்கொள்ள வழி செய்ய வேண்டும் என்று தன் மனதின் ஆசையை அவரிடம் வெளியிட்டார். ஈசன் நிகழ்த்த இருக்கும் திருவிளையாடலை மனக்கண்ணிலே கண்ட சுந்தரரும் அவ்வாறே நடைபெறும் என்று உறுதியளித்தார். அந்த வேள்வி செய்யும் நாளும் வந்தது. யாகம் நிறைவு பெறும் தருவாயிலே அவிர்பாகத்தை சமர்ப்பிக்க வேண்டும். எல்லோரும் ஈசனின் வருகைக்காக காத்திருந்தார்கள். அங்கிருந்த மக்களெல்லாம் ஈசன் வருவார் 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 என எல்லோரும் காத்து கொண்டிருந்தார்கள்.
அப்படி காத்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே பறை ஒலிக்கின்ற சத்தம் கேட்டது. எல்லோருமே தெருவில் சென்று ஓடி சென்று வேடிக்கை பார்த்தார்கள். அங்கே ஒரு வேடன் வந்தான். பறையை இசைத்தபடி வந்து கொண்டிருந்தான். அவனோட தோளில் பார்த்தீங்கன்னா இறந்த மானின் உடல் கிடந்தது. ரெண்டு கைகளிலுமே 4 நாய்களை கட்டி இழுத்து கொண்டு வருகிறான். அவருடன் அவர் மனைவியும் கூட்டு அழைத்து வருகிறார். அவர் தலையிலே மதுக்குடம் ஒன்று சுமந்திருக்கிறார். அத்தோடு தன்னோட முதுகிலே இரு பிள்ளைகளையும் கட்டி கொண்டுள்ளான். நாய்கள் முன்னோக்கி ஓட அதை ஓட்டியவாறு அந்த வேடன் ஓடி வருகிறான். இதை நம்ம கற்பனை செய்து பார்த்தால் ரொம்ப அசிங்கமாக அருவருப்புத்தனமாக இருக்க போல ஒரு பிச்சைக்காரத்தனமாக இருக்கும் அவரோட நடந்து வரும் விதம். இறைவனை பற்றி குறிப்பிடும் பொழுது அவன் இந்த உலகின் எல்லாமுமாக இருக்கிறான் என்று குறிப்பிடுகிறது. எல்லாமுமாக இருக்கிற அந்த சிவன் வேடர்களாகவும் நாய்க்கழுத்தில் கயிற்றை போட்டு பிடித்து கொண்டு இருக்கிறவரும் நாய்களின் தலைவராகவும் இருக்கின்ற ஈசனே உமக்கு நமஸ்காரம் என்று பொருள். இந்த உலகில் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் இல்லை, அனைவரும் இறைரூபம் என்பது அதன் உட்பொருள். ருத்திரத்தை வேதத்தின் ஒரு பாகமாக தினமும் பாராயணம் செய்பவர்களை அதன் மறைப்பொருளை உணரவில்லை. சோமாசிமாற நாயனாரோடு வேள்வியிலே ஈடுபட்டவர்கள் அனைவருமே வேடரை கண்டதும் அதை அபசகுணமாக கண்டுகொண்டு அங்கிருந்து விலகி ஓடினார்கள். அந்த நாய் ஓட்டிட்டு வர்றாரு, அவரை பார்த்தோன்னா எல்லாரும் ஓடி தெரிச்சு ஓடுகிறார்கள். ஆனால் சோமாசிமாற நாயனாரோ அதை அறிந்தார். அத்வைதத்தினுடைய அரும்பொருள் அறிந்த சோமாசி மாறநாயனாருக்கு அந்த காட்சியானது பொருள் விளக்கியது. அந்த வேடன் தெருவிலே நடந்து வருகிறானே, வருகின்ற பொழுது அவன் பிடித்து வந்த 4 நாய்களும் 4 வேதங்கள் என்று நினைவு கொள்கிறார். கொம்பு தாரை தப்பட்டைகள் எல்லாம் இந்திராதி தேவர்கள் என புரிந்து கொண்டார்கள். அருகிலே இருந்த வேடரின் மனைவியை அன்னை பார்வதி என்றும் அவர் முதுகிலே இருக்கும் இரு மழலைகளும் விநாயகன் முருகப்பெருமான் என்றும் தெரிவித்தார். அவிர்வாகத்தை எடுத்தார். நேரே அந்த வேடனிடம் போனார். அவர் நோக்கி நீட்டினார். சுற்றி இருந்தவர்கள் எல்லோரும், என்ன பைத்தியக்காரத்தனம் இது, பரமனுக்கு தர வேண்டிய அவிர்வாகத்தை இந்த பாவிக்கு தருகிறாரே என்று என்று திட்டினார்கள், வதைத்தார்கள். ஆனால் சோமாசியோ பக்தியோடு பணிந்து கொண்டு அவிர்பாகத்தை அந்த வேடனிடம் கைகளிலே தந்தார். வேடன் அந்த அவிர்பாகத்தை பெற்ற கணத்திலே, அந்த பெற்ற உடனே இடப வாகனமாக உமையம்மையோடு விநாயகர் மற்றும் முருகப்பெருமானோடும் காட்சி கொடுத்தார் அந்த ஈசன். அந்த காட்சியை அந்த ஊரே கண்டு மகிழ்ந்தது. சோமாசிக்கு காட்சி கொடுத்ததால் அவருக்கு காட்சி கொடுத்த நாயகர் என்ற பெயரை உண்டாயிற்று. இந்த அற்புதம் நிகழ்ந்த தலம்தான் கோவில் திருமாலம் என்று சொல்லக்கூடிய திருவாரூருக்கு அருகிலே இருக்கிறது. இந்த ஊர் இங்கு ஆண்டுதோறும் சோமயாக பெருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அப்பொழுது மதியம் 12 மணிக்கு பறையடித்து அவிர்வாகம் ஏற்க வரும் உற்சவம் நடைபெறும். அந்த ஆண்டு தோறும் நடைபெறும் இந்த விழா. இந்த பெருவிழாவானது தியாகராஜ பெருமானுக்கு சிறப்பு ஆராதனை நடைபெறும். முன்னதாக சுந்தரமூர்த்தி நாயனாரும் பரவைநாச்சியாரும் யாகசாலைக்கு எழுந்தருளி சோமபாகத்தை தொடங்கி வைப்பார். சோமயாகம் செய்வதனுடைய பலனாக மூலம் மழையும் பொழியும் என்பது இவருடைய நம்பிக்கை. இப்படி சோழ திருவம்பர் எனும் தலத்திலே மறையவர் ஞானத்திலே தோன்றினார். பிறந்தது முதலே சிவபக்தியில் திளைத்து காணும் சகல ஜீவன்களும் சிவாம்சம் என்று கருதி வழிபட்ட பெரும் புண்ணியவானிவன். அடியாருக்கு அன்னம் பாலித்து அவருக்கு வேண்டியதை கொடுக்கும் இயல்பு கொண்டவர். ஈசனையே தமது தலைவன் என்று வரிந்து கொண்டு நாள்தோறும் பூஜைகள், யாகங்கள், பலவித ஆராதனைகள் எல்லாம் செய்து ஏழு உலகம் விரும்பி தொண்டு புரிந்தவர் இந்த பெருமகனார். ஈசனுக்கு அன்பர் எனில் அவரே நாம் விரும்பும் தோழர் என்று பேதங்கள் அற்ற வாழ்வை இவர் மேற்கொண்டார். திருநீர் அணிந்து ஐந்தெழுத்து ஓதும் அடியார்களை தமது எஜமானர்கள் என்று அவர்கள் நல்லடியே வணங்கி மெய்யடியார் இந்த அவர். இப்படி எல்லா மந்திரங்களுக்கும் ஓம் என்ற பிரணவத்தோடு ஆரம்பிக்கும் அது தேவையில்லாத ஒரே ஒரு மகா மந்திரம் சிவாய நம. யஜூர் வேதத்தினுடைய 4வது காண்டத்திலே ஈசனை துதிக்கும் ருத்ர மந்திரம் உள்ளது. அதில் நமச்சிவாய எனும் ஐந்தெழுத்து பற்றி விவரமாக உள்ளது. இதன் பெருமை தேவர்களும் சொல்ல முடியாதது இல்லை என்கிறது. எல்லா மந்திரங்களையும் முறைப்படி தீட்சிதை பெற்று குருவின் அருளால் ஓத வேண்டும் என்று விதி. ஆனால் எல்லோரும் எப்போதும் எங்கும் ஓதக்கூடிய மந்திரமாக ஐந்தெழுத்து உள்ளது எனும் சிறப்பு. துரோத மலத்தையும் ம எனும் எழுத்தையும் ஆணவ மலத்தை சி எனும் எழுத்தையும் சிவமே சகலமுமாய் இருப்பதையும் வா எனும் எழுத்து திருமிகுந்த சக்தியையும் யா என்ற எழுத்து ஆன்மாவையும் குறிப்பிடும் என்பதுதான் சைவத்தின் அடிப்படை. ஆணவமும் மாயமும் விலகிய ஆன்மாவானது சிவத்தோடு கலந்த சக்தியாகும் என்பது விளக்கம். ஆன்மாவுக்கு துணையாகவும் வழியாகவும் உள்ள இந்த ஐந்தெழுத்து சிவபதத்தை அளிக்கக்கூடியது. ஆனால்தான் சிவாய நம என்றிருப்போரை அபாயம் ஒரு நாளும் அடைவதில்லை. நமச்சிவாய என்ற மந்திரத்திலே வேதத்தின் சாரம் என்பதால் திருவாசகம் எனும் மாபெரும் தோத்திர சாத்திர நூல்கள் நமச்சிவாய என்றே தொடங்கியது. இதிலிருந்தே இந்த சொல்லின் பெருமையை அறியலாம், உணரலாம். புண்ணியங்கள் யாவும் அருளும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நா தழுதழுக்க நாளும் ஓதுவோம் எழுந்துவா தோழி என்று இந்த மார்கழி நாளிலே அந்த திருவெம்பாவை 13வது பாடலிலே தோழியை எழுப்பும் விதமாக பாடல் அமைத்திருக்கிறார். நாளை 14வது நாள் பாடலை பற்றி பாடுவோம். நாமும் அந்த மாணிக்க வாசகரோடு இணைந்து அந்த சிவனையே அடைவோம் என்று கூறி இன்றைய நன்னாளிலே அனைவரும் நலமுடன் வாழ்க என வாழ்க. இன்றைய நன்னாள் உங்களுக்கு எல்லோருக்கும் நன்னாளாகவே அமையட்டும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.